ட்ரம்ப் என்ன கிளைம் பண்ணுறாரு? இந்தியா பாகிஸ்தான் வர நான் நிப்பாட்டினேன், உக்ரைனில் என்னால் என்ன பேசி என்ன அந்த போரை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ நான் அதை செஞ்ச ஸ்டெப் எடுத்தேன். இப்போது இஸ்ரேல் ஈரான் வாரையும் நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன், போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துட்டேன். என்னை ஏன் நீங்கள் நோபல் ப்ரைஸுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது, எனக்கு இன்னும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நோபல் ப்ரைஸுன்றது அது பிரச்சனை இல்லை, நான் அது பேசலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, தாராளமாக நோபல் ப்ரைஸ் யாருக்கு வேணால் கொடுக்கலாம், அமைதியை நிலைநாட்டுறவங்க கொடுக்கலாம். நீங்கள் இவ்வளோ பெரிய நாட்டில் இருக்கிற விஷயங்கள்லாம் அசால்ட்டாக நிறுத்துறீங்க. தயவு செஞ்சு பலஸ்தீனில் நடக்கக்கூடிய அநியாயத்தை நிறுத்துங்க. இஸ்ரேலை இந்த அளவுக்கு வார்ன் பண்ண முடியுது அப்படின்னா ஈரான் அட்டாக் பண்ணாத, உன்னை திரும்ப அடிச்சுவான்றது தான் அதோடைய அர்த்தம். ஏற்கனவே அடி வாங்கிட்டு இருக்கிற, மறுபடியும் மறுபடியும் அடிச்சு அடி வாங்கிக்காதன்றதான் அர்த்தம். ஆனால் அந்த கோபம் எதோடைய கோபம்? ஈரான் அட்டாக் பண்ணுறது எதோடைய கோபம்? நீங்கள் ஈரான் அடிச்சிங்கன்றதுக்காக மட்டும் கோவமா? கிடையாது. பலஸ்தீனில் நடக்கக்கூடிய அநியாயத்தினால பட்ட கோபம் தான் அது. இந்த போர் நடக்குதுல்ல, செவ்வாய்க்கிழமை நேற்று 51 பேரை கொன்னுருக்காங்க. சண்டைக்கு பலஸ்தீனில் சண்டைக்கு வந்தவங்கள கிடையாது, சாப்பாடு தேடி வந்தவங்கள. இஸ்ரேலும் அமெரிக்காவும் அங்கே ஒரு ஃபுட் ஷெல்டர் வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உணவு விநியோகம் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த உணவு விநியோகத்தை தேடி வந்த மக்கள் 51 பேரை சுட்டு கொன்னுருக்கான் இஸ்ரேல் ஆர்மி. இது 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 எந்த வகையில் நியாயம்? சண்டைக்கு வந்தவன் 51 பேரை கொன்னா அது வேற கதை. சாப்பாடை தேடி வந்த 51 பேரை கொன்னுருக்கானுங்க. இன்னைக்கு காலையில் மருத்துவத்துக்காக அலைஞ்ச மக்களை கொன்னுருக்காங்க. இதை நிப்பாட்டுங்க, இதுக்கு ஸ்டெப் எடுங்க. இதுதான் உலக அமைதியை நிலைநாட்டுற விஷயம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல உலக அமைதியை விரும்புறது தான் அமெரிக்கான்னு, இதுதான் உலக அமைதி. உலக அமைதினா உலகம் அமைதியாக தான் இருக்குது. நீங்கள் எங்கெல்லாம் நுழையாமல் இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் உலகம் அமைதியாக தான் இருக்குது. இவ்வளோ பவர் இருக்கிற நீங்கள், இவ்வளோ இஸ்ரேலுக்கே ஆர்டர் போடுற தெம்பு இருக்கிற நீங்கள் தயவு செஞ்சு பலஸ்தீனில் இந்த மாதிரி அநியாயம் பண்ணாதடா, போதும் விட்டுடு அப்படின்ட்டு ஒரு ஆர்டரை போடுங்க. அந்த போரை முடிவு கொண்டு வந்தால் நோபல் ப்ரைஸு தாராளமாக அனௌன்ஸ் பண்ணலாம். கிரிட்டிசிசமே எனக்கு தெரிஞ்சு இருக்காது. அப்படி அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கிரிட்டிசிசமே உங்கள் மேலே இருக்காது. ஏன்னா அதுதான் முக்கியம். இன்னி வரைக்கும் அநியாயம் நடக்குது. ஒரு போருன்றது என்னது? ஒரு நாடும் ஒரு ஆர்மி சண்டை போடுறதான போர். கன்று வச்சிருக்கிற ஒருத்தனும் சாப்பாட்டுக்கு தட்டு ஏந்திட்டு வர ஒருத்தனும் அடிச்சுக்கிறதுக்கு பேர் போரா? இது கோலத்தனம் இல்லை இது. இதை நிப்பாட்டினா உலக அமைதிக்கு அமெரிக்கா போராடுது, அமெரிக்கா துணை நிற்குதுன்னு அர்த்தம்.